வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், RADIAN IAS ACADEMY. உங்களுக்கு குரூப்-4 எக்ஸாமினேஷன்ஸ் டெஸ்ட் பேட்சஸ் அல்லது group 1 examination test batches, group 2 examination test batches, நேரடி வகுப்புகள் மற்றும் ONLINE வகுப்புகளுக்கு, அதுக்கு அதே மாதிரி டெட் பேப்பர் 1 அதற்குரிய அந்த காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்ஸ் இதை பற்றி டீட்டெயில்ஸ் வேணாலும் அந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த குரூப் 2 OT அந்த போஸ்ட்டுக்குரிய செகண்ட் ஃபேஸ் அதுக்குரிய அந்த கவுன்சிலிங்காக கூப்பிடுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்ட் வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் ஃபர்ஸ்ட் ஃபேஸ் ஆஃப் கவுன்சிலிங்ல வந்து பார்த்தீங்கன்னா 47 வேக்கன்சி வந்து என்ன இருக்கு ஃபில் ஆகாம, அதாவது அங்கே வந்து 1:2ங்கிற ரேஷியோவில் எடுத்திருந்தாங்க. ஸோ அப்படி இருந்தும் அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த போஸ்ட்டை எடுக்கல. அதுக்கு முக்கிய காரணம் வந்து பார்த்தீங்கன்னா வேற நல்ல போஸ்ட் வந்து ஓடி இல்லாத, அதாவது குரூப் 2A நான் ஓடியில் எடுக்கலாம் அப்படின்ட்டு அவங்க எடுக்காம இருந்திருப்பாங்க. இது சம்பந்தமா ஒரு ஆஸ்பிரன்ஸ் வந்து ஏற்கனவே ஒரு டவுட் கேட்டிருந்திருக்காங்க கமெண்ட் செக்ஷன்ல. ஸோ அது இங்கே வந்து எழுத்து சின்னதாக இருக்கிறதுனால அதை தனியாக நான் போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இதான் அவருடைய டவுட் என்னன்றதை கொஞ்சம் படிங்க. Sir, one doubt. For example, suppose BC candidate without any special category got 165 in mains and 21 in interview. Now he is 326th rank. In second phase counseling, BC candidate without a special category got 164 in mains but not called for interview because he is below cutoff 165. Now in second phase interview, if he gets 30 in interview, now he gets good rank than last candidate who got 326th rank. So now in group 2 OT, highest mark mains interview 194 gets chance in second phase, lowest mark 186 got chance in first phase. Please explain this situation. இந்த மாதிரி பிரச்சனைகள் இவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கங்க, சரிங்களா? அதாவது ஒருத்தர் பிசி, அவருக்கு வேற எந்த ஸ்பெஷல் குவாலிஃபிகேஷன் பிஎஸ்டிஎம்மோ வேற எதுவுமே கிடையாது. ஜென்ரலாக பிசியில் இருக்கக்கூடிய பிசி ஜென்ரல் கேட்டகரின்னு வச்சுக்கோங்க. அவர் 165 மார்க் எடுத்திருக்காரு. அதாவது மெயின்ஸ்ல 165 எடுத்ததுனால அவர் வந்து அந்த 1:2ஓ 1:3ஓ அதுல வந்து இன்டர்வியூக்கு கூப்பிட்டுருக்காங்க. 1:2 தான் கூப்பிட்டுருக்காங்க. ஆனால் அவருக்கு வந்து இன்டர்வியூல வந்து 21 மார்க் போடப்பட்டாங்க. ஸோ அதனால 165 + 321 அப்படிங்கிறது 326th rank. 326th rank அப்படிங்கிறது வந்து அங்கே வந்து ஒரு லோயர் ரேங்க். ஸோ செகண்ட் ஃபேஸ்ல வந்து அவருக்கு விட கம்மியாக இருக்கிறவங்கள கூப்பிடுவாங்க. அப்போ 164 எடுத்த ஒருத்தர் வந்து செகண்ட் ஃபேஸ்ல இப்போ கூப்பிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, கூப்பிடுவாங்க. அப்படி கூப்பிடும்போது அவருக்கு வந்து சப்போஸ் இன்டர்வியூல 30 மார்க் வந்துருச்சு அப்படின்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ரொம்ப ஹேடா போயிடுவார். ஸோ ஏன் இந்த அனாமலி அப்படின்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி வர்றதுக்கு தான் இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் இருக்கிறேன் இதுல இருந்து அனலைஸ்ல இருந்து நான் சொல்றேன் உங்களுக்கு பாருங்க. ஸோ இதனாலதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த எடுக்கும் போதே இன்டர்வியூக்கு எடுக்கும் போதே ஏன் 1:2 எடுக்கிறாங்க அப்படிங்கிறதுனால 1:2லேயே மேக்சிமம் முடிஞ்சிடும். இந்த இன்டர்வியூ வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே மேக்சிமம் ரிட்டர்ன் மார்க்கோட 15%க்கு மேல போகக்கூடாதுன்னு வச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஸ்லாப் வச்சிருக்கிறாங்க. ஸோ இதனால தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த 1:2 அல்லது 1:3. ஸோ சொல்லப்போனா இந்த மாதிரி நிறைய வேக்கன்சி இருக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு 1:2 எடுத்தாலும் பத்தாது, 1:3 அல்லது 1:4 வரைக்கும் இன்டர்வியூ எடுத்தாதான் வரும். ஸோ அவங்களுக்கு வரலைனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு எப்படியும் குரூப் 2A post கிடைக்க போகுது. இதே ஒன்லி இந்த போஸ்ட்டுக்கு மட்டும்தான், வேற இல்லை அப்படிங்கும்போது இப்போ GROUP-1 போன்ற போஸ்ட்டுக்கு மட்டும் வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் 1:3 4ன்னு எடுத்தீங்கன்னா பிரச்சனை வரும். அதுல கூட அந்த லாஜிக் யூஸ் பண்ணலாம். இதுலயாவது பார்த்தீங்கன்னா இவரை வந்து செகண்ட் ஃபேஸ்க்கு கூப்பிட்டுருக்கிறாங்க, ஒருத்தர் கூப்பிட்டு ஒரு 30 வாங்கியிருக்காரு. அது மாதிரி செகண்ட் ஃபேஸ்க்கு ஒருத்தர் கூப்பிடவே கூப்பிடாம, அங்கே கூப்பிட மாட்டாங்க, மோஸ்ட்லி ஃபர்ஸ்ட் ஃபேஸ்லேயே முடிஞ்சிடும். அப்போ செகண்ட் ஃபேஸ் அவரோட கம்மியா ஒருத்தங்க எடுத்தாங்க. சப்போஸ் அவர் உள்ள இன்டர்வியூல வந்திருந்தாருன்னா, அவர் ஃபர்ஸ்ட் ஸ்லாப் வாங்கியிருந்தாருன்னா, அப்போ ஒரு ரேங்க் முன்னாடி வந்திருந்தா அப்படிங்கிற இப்ஸ் அப்படிங்கிறத பத்தி நம்ம நிறைய பேச முடியும். இப்போ இந்த சுச்சுவேஷன் எடுத்துக்கங்க, இதை பாருங்க. இவர் 164 செகண்ட் ஃபேஸ்க்கு 164 ஒருத்தர் கூப்பிட்டுருக்காங்களா, அந்த 164 30 வாங்கியிருக்காரா, 30 வாங்கி வந்து பாத்தீங்கன்னா இப்போ அவரோட மார்க் வந்து பாத்தீங்கன்னா 194 வந்திருக்கா. இந்த 194 விட கம்மியா வந்தவங்க கூட சப் ரெஜிஸ்ட்ரார் போஸ்ட் கூட வாங்கி இருந்திருக்கலாம் மொத்த மதிப்பெண்கள்ல. இப்போ இவருக்கு சப் ரெஜிஸ்ட்ரார் போஸ்டே இல்லை. ஏன்னா இவர் செகண்ட் ஃபேஸ்ல டோட்டல் மார்க் வந்து 194. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சப் ரெஜிஸ்ட்ரார்னு சொல்றேன், இல்ல வேற ஏதோ போஸ்ட். இப்போ வேற ஏதோ போஸ்ட் கேட்டா இவர் கிடைக்குமா? இவர் கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா அந்த போஸ்ட் தான் ஏற்கனவே எடுத்து முடிச்சாச்சு. ஆனா அங்க எடுத்தவங்களை விட இவரோட மதிப்பெண்கள் அதிகம், புடிச்சுக்கோங்க. ஸோ இன்டர்வியூக்கு எதை பேஸ் பண்ணி கூப்பிடுறாங்க அப்படின்னா உங்களுடைய மெயின்ஸ் மதிப்பெண்ணுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஸோ அப்போ மெயின்ஸ் மதிப்பெண்கள் உங்களுக்கு குறைந்ததுனாலேயே உங்களுக்கு சில சமயம் போஸ்ட் கிடைக்காம போறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இவருக்காக செகண்ட் கவுன்சிலிங் வருது. குரூப் 1க்கு நல்லா யோசிச்சு பார்த்தீங்க, சரிங்களா? குரூப் 1க்கு இன்டர்வியூக்கே ஒருத்தரை கூப்பிடல, அவர் அவ்வளவுதான். இன்டர்வியூக்கே கூப்பிடலைன்னா அவருக்கு வந்து போஸ்டிங் கிடையாது, அடுத்த வருஷம் ப்ரிலிம் திரும்ப எழுத வேண்டியதுதான். ஆனா அவர் உள்ள போயிருந்து அவர் ஃபர்ஸ்ட் ஸ்லாப் வாங்கியிருந்தாருன்னா அவருக்கு நல்ல GROUP-1 போஸ்ட் கிடைக்கிறதுக்கே வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறதை மறுக்க முடியாது. அப்ப ஏன் கூப்பிடலை அப்படின்னா இங்க மெயின்ஸ் மார்க் தான் டிட்டர்மின் பண்ணுது. அதனாலதான் நார்மலா 1:2 கூப்பிடுவாங்க, கொஞ்சம் அதிகம் அப்படிங்கிறதுனால இங்க 1:3 வரைக்கும் கூப்பிடுறாங்க. இந்த special branch assistant intelligence section அதுல ஒரு 5 vacancy, special branch assistant special branch of the CID department அங்க வந்து ஒரு 42 வேகன்சி. இது ஏன் ஃபில் ஆகலை அப்படின்னா அந்த மதிப்பெண் வந்துட்டு நம்ம வேற நல்ல போஸ்ட் வேற குரூப் 2 ஓட்டியில் எடுத்துக்கலாம், நான் ஓட்டியில் எடுத்துக்கலாம் அப்படின்னு இருப்பாங்க. அது மட்டும் கிடையாது, எடுக்காததுக்கு முக்கிய காரணம் வந்து பார்த்தீங்கன்னா உங்க டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன், அதாவது இந்த ஹையர், அந்த ஹையர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைப்ரைட்டிங்ல வந்து ஹையர் வந்து இவங்க வந்து பாஸ் பண்ணணும். 2 வருஷம் டைம் கொடுப்பாங்க, அதுக்குள்ள கண்டிப்பா பாஸ் பண்ணணும். இந்த போஸ்ட்டுக்காக தான். அதே மாதிரி சிஐடியில் இருக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா persons appointed should pass the government technical examination in typewriting by higher or senior grade within a period of 2 years. இதுல வெறும் தமிழா இல்லை இங்கிலீஷா இல்லை ரெண்டுமா அப்படிங்கிறது கிளியரா இல்லை. ஸோ அதனால அந்த 2 இயர்ஸ்ல வந்து இதை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இதை விட வேற போஸ்ட் எடுத்துக்கலாமே அப்படின்ட்டு சொல்லிட்டு வெயிட் பண்ணுவாங்க நிறைய பேர். அவங்களுக்கு தான் நல்ல மெயின்ஸ்ல நல்ல மதிப்பெண் இருக்குமே, அதனால வெயிட் பண்ணி. இப்போ கூட இதுல வந்து பாத்தீங்கன்னா சிலர் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டுலையுமே அந்த ஹையர் எடுத்திருப்பாங்க தெரியுங்களா? அந்த ரெண்டுலையுமே ஹையர் அல்லது ஹையர் சீனியர் கிரேட் பாஸ் பண்ணவங்களையும் செகண்ட் ஃபேஸ் கவுன்சிலிங்க்கும் கூப்பிட்டு இருந்திருப்பாங்க. ஏன்னா அப்பதான் அது ஃபில்லப் ஆகும். இல்லைனாலும் இன்னும் சில போஸ்ட் வந்து ஃபில் ஆகாம இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டுன்றதுனால சில பேரை கண்டிப்பாக இதை எப்படியும் ஃபில் பண்ணணும் செகண்ட் ஃபேஸ்லையாவது அப்படிங்கிறதுக்காக சில பேர் அந்த மாதிரி இருக்கிறவங்களையும் கூப்பிட்டு இருக்கலாம். இல்லை அப்படின்னா திரும்ப தேர்ட் ஃபேஸ் கூட வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதுல ரெண்டு கேட்டகரியாக ரொம்ப கொடுத்துருக்காங்க. இவங்கெல்லாம் கொஞ்சம் ஸ்பெஷல் கேட்டகரியில் வருவாங்க, சரிங்களா? ஸோ இவங்க வந்து அந்த ஸ்பெஷல் கேட்டகரிக்குரிய பார்த்தீங்கன்னா physical certificate verification cum oral test, so அதையும் சேர்த்து வரும். ஸோ இப்போ இவங்க எல்லாத்தையுமே சேர்த்து தான் எடுத்திருக்கிறாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 89 பேர் எடுத்திருக்கிறாங்க, இங்கே ஒரு 13 பேர். ஸோ மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 102 பேரை கூப்பிட்டுருக்காங்க. ஸோ 1:2 தான், 1:2 கொஞ்சம் அதிகம். சில போஸ்ட்டுக்கு சில கேட்டகரிஸ்க்கு கொஞ்சம் 1:3 எடுத்துருக்கலாம். ஸோ இதெல்லாம் முடிஞ்சாதான் செகண்ட் ஃபேஸ் முடிஞ்சு டோட்டலாக எல்லா போஸ்ட்டும் ஃபில்அப் பண்ண பின்னாடி தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 2A நான் ஓடி அதனுடைய மார்க்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. இந்த மார்க்ஸ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். கிட்டத்தட்ட 15,000 தேர்வர்கள் இதை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அந்த 15,000 தேர்வர்களில் 6,000 பேருக்கு தான் வேலை கிடைக்கும், மீதி 9,000 பேருக்கு வந்து வேலை கிடைக்காது. ஸோ அதனால கண்டிப்பாக இந்த கவுன்சிலிங் எப்போ முடியும், எப்போ ஃபைனலாக குரூப் 2A marks போடுவாங்க அப்படிங்கிறதான் ரீச் அப்படிங்கிற கேண்டிடேட் தேர்வர்களோட எதிர்பார்ப்பு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், சரிங்களா? அதெல்லாம் முடிஞ்ச பின்னாடி இந்த மாதிரி தான் வரும். செகண்ட் கவுன்சிலிங் செகண்ட் ஃபேஸ் வரும், அதுக்கப்புறம் மார்ச் இல்லை அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மதிப்பெண்கள் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால இந்த இடம் நம்ம நம்புவோம், எல்லாம் முடிஞ்சிடும். மார்ச்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மதிப்பெண்கள் தெரிய தெரிய வரணும். இதற்கும் எலெக்ஷனுக்கும் சம்பந்தமே கிடையாது, யாரும் ஒரி பண்ணிக்க வேண்டியது. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறவங்க வந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிரவும். நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்கு, அதை பாருங்க. Group 4 test batch classes, online வகுப்புகள், நேரடி வகுப்புகள், அதுக்கப்புறம் GROUP-1, குரூப் 2, அதுக்கப்புறம் டெட் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்ஸ், இதோட டீட்டெயில்ஸ் வேணுங்கிறவங்க இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. கோர்ஸ் சம்மந்தப்பட்டதுக்கு மட்டும் வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. நன்றி. அடுத்த வாய்ஸ் பயில பார்க்கலாம்.